தரவு வாழ்த்து சொல்றாங்க திருக்குறள் முதல் அதிகாரத்துல இருந்து திருக்குறள் தரவு வாழ்த்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு கற்றதனால் ஆயர் பயணன் கொள் வாழறிவர் நற்றால் தொலார் எனே மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை ஆஸ்திரேலியாவில் பிரிஸ்பன் நகரில் இன்று குழுமி இருக்கும் நட்பின் காரணமாக பூத்து உறவின் வடிவிலே கடிந்திருக்கும் தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் என் முதற்கன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று இவ்வளவு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் பண்டைய தமிழர்களின் ஞாபகார்த்தமாக பொங்கல் விருந்து நடத்தி கொண்டிருக்கிறோம் இந்த விழாவை மையமாக வைத்து என்னுடைய சார்பிலும் என் மகனுடைய சார்பிலும் ஐயா கா திருக்குறள் காமராஜர் அவர்களுக்கு வரவேற்பும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அவர் எழுதிய திருக்குறளுக்கு உரை தமிழ்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலையும் சரி இப்ப அரேபியில கூட ஒருத்தர் திருக்குறளை எழுதி அதுக்கு உரையும் எழுதி இருக்கிறார் ஆனா ஐயா வந்து தமிழ்நாடு முழுவதும் இன்னும் சொல்ல போனா வெளி மாநிலங்களுக்கும் உலக தமிழர் வாழ் தமிழர்களுக்கும் திருக்குறளை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரலையும் சிறு பிள்ளைகள் ஐந்து வயது முதல் பதினைந்து வயது வரையிலும் உள்ள குழந்தைகளுக்கு மனப்பாடமாக சொல்லிக் கொடுப்பதில் மிகவும் ஆர்வமாக ஈடுபட்டுள்ளார் இது எவ்வளவு தூரம் அவர் மிகவும் உலகத்தில் உள்ள அத்தனை பிள்ளைகளுக்கு சொல்லி தரும் நினைக்கிறாரு இது எவ்வளவு தூரம் சாத்தியம் தெரியல ஆனால் ராப்பகலாக உழைச்சிக்கிட்டு இருக்காரு அவர் நிறைய புத்தகங்களை வெளியில் வாங்கி உரையோடு கூடிய திருக்குறள் புத்தகங்களை வாங்கி பிள்ளைகளுக்கு விநியோகம் பண்ணிகிட்டு இருந்தார் இப்போ அவரே என்ன செஞ்சுட்டாரு ரொம்ப இலகுவாக திருக்குறளை கூட வாசிக்கும் போது சில திகட்டல் இருக்கும் அது திகட்டல் இல்லாமல் இதை பிரசுரம் எழுதி பிரசித்து அதுக்கு விளக்க உரையும் எழுதியிருக்கார் இந்த புத்தகத்தை தன்னுடைய பெயரால வெளியிட்டு அதை பிள்ளைகளுக்கு இனாமாக வழங்கி திருக்குறளை வளர்க்க வேண்டும் எண்ணத்தில் அங்கு தயார் பண்ண புத்தகத்தை நம்முடைய நகரில் உள்ள தமிழ் மக்களின் அன்பர்களின் சார்பாக வெளியிட வேண்டும் என்று விரும்பினார் அதற்காக கூடியிருக்கிறோம் அவர் விளையிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் முதல் முதல் பிரதியே டாக்டர் அருள் அவர்கள் அருண் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது இரண்டாவதாக தமிழ் சங்க தலைவர் பாலு அவர்களுக்கு ஒரு பிரதி இரண்டாம் பிரதி வழங்குவார்கள் கிருஷ்ணா அவர்கள் மகள் யாம் அறிவது இல்லை அறிவறிந்து மக்கள் பேரு அல்ல பெற கற்க கசுடர கற்பவை கற்ற பின் இருக்கு அதற்கு தக தொட்டனை மலர் தேடி மாந்தோதும் அறிவு நல்லத்தனைய மலர் நீக்க மாந்திரம் உள்ள அறிவுரை மாநிலத்தில் மண்ணிற்கு எல்லாம் இனிது இயன்ற பகுதியில் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோட கொள்கை சொல் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய போஜராஜன் குடும்பத்தார் இளமதி அம்மா அவர்கள் போதராஜன் ஐயா அவர்கள் நம்முடைய மருத்துவர் அருண் போதராஜன் அவர்கள் அவருடைய அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய வாரிசு நிதில் அவர்கள் பாசமிகு பாசமலர் பவானி அம்மா சிங்கப்பூர் அவர்கள் அதோடு மட்டுமல்லாமல் இந்த விழாவிற்கு திரளாக வந்திருக்கிற நூற்றுக்கும் மேற்பட்ட நான் எண்ணி பார்த்தேன் நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ் உறவுகள் தமிழ் நெஞ்சங்கள் திருமகி தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களை ராமநாதன் சிதம்பரம் காட்டு மன்னார் கோயில் ஐயாவர்களை சரவணன் நிர்மலா அவர்களை திருச்சியிலிருந்து இருந்து வந்திருக்காங்க இங்கே வந்து ஆசிரியலாவில் தான் இருக்காங்க சம்பந்தம் கவிதா கரூர் செங்குட்டவனுடைய குடும்ப நண்பராக இருக்கக்கூடிய ஐயா ஐயாவர்கள பாலி தீபா மதுரையிலிருந்து இங்க வந்து புலம்பெயர்ந்த பேருந்து தமிழாக இருக்கக்கூடிய பழனி தேவி மதுரை அவர்களை முகமது நூர் ஐயோருடைய நண்பர் தான் என்னுடைய நண்பரும் ஜாகிர் உசேன்னு பேரு அவர் தான் அரபியில இப்போ வந்து திருக்குறளை எழுதி நான் வந்து சென்னையில் வெளியிடும் போது நான் இருந்தேன் அப்போது நம்முடைய நீதிபதி ஐயா அரங்க மகாதேவன் ஐயா அவர்களுக்கு கையால் தான் வெளியிட்டாங்க ராமலிங்கம் ஜெயந்தி அம்மாவர்களை தயாபுரம் ஸ்ரீலங்காவிலிருந்து கொழும்புலேருந்து இங்கே வந்திருக்கிற நம்முடைய கேள்விகள் நண்பராக இருக்கக்கூடிய மருத்துவர் ஐயாவுக்கு சுதாகர் சங்கீதா உஷா மணியன் விழுப்புரம் சந்திரா கிருஷ்ணன் மனோ இன்னும் பல பெயர்கள் என் மனதிலே இருக்கிறது நீண்ட பட்டியலே எடுத்துக்கொண்டு சென்றால் பள்ளியில வருகை பதிவேடு பாதி ஆயிடுவேன் சொல்லிட்டு நேராக என்னுடைய உழைப்பு செல்கிறது அன்பார்ந்த உறவுகளை இந்த நிகழ்வு ஒரு இயற்கை சமன்பாடு தான் நான் நினைக்கிறேன் கலந்துரையாடுவோம் பேரவை இரண்டாயிரமாவது நிகழ்வு எட்டி கொண்டாட்டத்தின் போது ஐயா அவர்கள் அந்த அரங்கத்திலே இரண்டு மூன்று முறை வந்து பேசியிருக்கிறார்கள் இளமதி கோஜராஜன் அம்மா அவர்களும் இரண்டு மூன்று முறையிலே நல்ல தலைப்பிலே பேசும்போது அவர்கள் இந்த அளவுக்கு திருக்குறளை உலகம் போடாக பரப்பிக் கொண்டிருக்கிற திருக்குறள் காமராஜ் அவர்களுக்கு ஏதாவது செய்யலாம் என்று இரண்டு மனதில் தோன்றி என் மகன் விஸ்மன் இருக்கிறாரு அவருக்கு திருக்குறள் திருவள்ளுவர் பேர்ல ரொம்ப அதாடி பிரியம் அதனால அரசு சார்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிற மகன் கிட்ட சொன்ன நான் உடனே அவரை அழைத்து இந்த பொங்கல் விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக அழைக்க வேண்டும் என்று கருதி என்னை கேட்டார்கள் உடனடியாக இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நான் வேணாம் என்ற சொல்லுவேன் கண்டிப்பாக வருகிறேன் ஐயா நேரத்தை ஒதுக்கி அப்படின்னு சொல்லி வந்தேன் என்னுடைய விஷயம் நமக்கு என்ன கால நூற்றாண்டுகளுக்கு மேலாக திருக்குள்ளை மூன்று வயதிலிருந்து பத்து பதினோரு வயது பிள்ளைகளுக்கு கொடுத்து அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தமிழ் என்று சொன்னால் திருக்குறள் புத்தகத்தை மட்டும் படித்தால் போதும் தமிழ் நன்றாக வரும் வாழ்க்கையில எந்த விதமான அறத்தை தவிர வேற எதையும் செய்ய மாட்டாங்க அந்த பிள்ளைகள் அப்படிப்பட்ட ஒழுக்கமான பிள்ளைகளாக வருவார்கள் வாழ்க்கையில உயர்ந்த நாக்கு அருகில் அமரக்கூடிய சான்றோராக வருவார்கள் என்றுதான் எண்ணம் அதனால அறிவார்ந்த பிள்ளைகள் அக்கறையில் உள்ள பெற்றோர்களை இணைத்து இந்த திருக்குறள் முற்றோது வகுப்பானது இரண்டாயிரம் நான்களாக நடக்கிறது அப்போ பாத்தீங்கன்னா ஒரு நாள் கூட விடுமுறை கிடையாது பொங்கல் தீபாவளி அது எல்லாத்துக்குமே ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாமல் பிள்ளைகள் வந்து படிப்பாங்க காலையில் மாடையிலும் சரி இதுல அமெரிக்காவை பெருக்கு துபாய் வைப்பது போய் இப்ப ஆப்பிரிக்காவில் போகிறோம் தங்களுடைய ஆசிரியாவில் கூட யாராவது திருக்குறளை அடுத்த தலைமுறை நம் பிள்ளைகள் தமிழோடு சேர்ந்து படிக்க வேண்டும் என்று சொன்னார் கண்டிப்பாக அவர்களுக்கும் நாங்கள் சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பை எனக்கு நல்கிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் எத்தனையோ முறை அழைத்து பேசி நான் எத்தனையோ முறை பேசினாலும் கூட ஐயாவர்கள் அழைக்காமல் ஒரு அன்பூலம் நான் கூட பார்த்தேன் எத்தனையோ மனிதர்களை பெரிய மனிதர்களை எல்லாம் சந்தித்த நான் எத்தனையோ விருதுகளை பெற்றிருந்தாலும் கூட இந்த விருது உங்கள் கதஒய்வோடு எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது மகிழ்ச்சியாக இருக்கிறது திருவள்ளுவரை பற்றி நான் நிறைய பேசிக்க போலாம் இருந்தாலும் கூட மூன்றே மூன்று விடயங்களை மட்டும் நான் சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் வள்ளுவர் திருக்குறளில் சொல்லாத விடயமே கிடையாது இல்லறம் எப்படி நடத்த வேண்டும் வாழ்க்கை எப்படி நடத்த வேண்டும் ஒரு அரசன் அரசியலை எப்படி அணுக வேண்டும் ஒரு அமைச்சன் எப்படி இருக்க வேண்டும் ஒரு கல்வியை எப்படி கற்க வேண்டும் குடும்ப சூழலிலிருந்து எல்லா விடையும் தந்து கொண்டிருக்கிற ஒரு அறநூல் அப்படின்னா திருக்குறள் தான் திருக்குறள் பார்த்தீங்கன்னா ரெண்டடின்னு சொல்லுவாங்க நமக்கு அடிதான் ரெண்டடி ஈட்டடின்னு சொல்லுவாங்க அந்த ஈட்டடி ஒன்பால இருக்கிறதால ஐயா அந்த நான்கு மனிதர்களை நமக்கு அறிமுகம் செய்வார் ஒவ்வொரு அறிதல் அதிகாரத்துல நான்காவது குரலே ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாரும் வைக்கக்கூடும் சொல்றார் தன் உணரை போல மற்ற உணவு மதிக்கக்கூடியவன் ஒரு மனிதன் அப்படி அதே போல முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கக்கூடும் சொல்றார் இறை மாட்சி அதிகாரத்துல அங்க இறை என்று சொன்னால் தலைவன் பேரு முறையான ஆட்சி செய்கிறவன் நமக்கு தலைவன் அவன் இறைவனாக கருதப்படுவார்கள் அதாவது உலகத்தால் உண்பென்றது இல்லை என்பான் அழகியா வைக்க கொடுங்க எட்நூத்தி ஐம்பதாவது குறைல மூன்றாவது மனிதன் காப்பாரு எல்லாரும் ஒதுக்கிற ஒரு விஷயத்தை அவன் வேணாம் இல்லை இல்லன்னு சொல்லுவான் அப்பனா அவனும் ஒரு பெயாக நினைத்து ஒதுக்கப்படுவான்ங்கிறதுதான் நான்காவதுன்னு சொல்லுவாரு நான்காவதாக ஐம்பதாவது குரலிலே வையத்தில் வாழ்வாங்க வாழ்பவன் வானொலின் தெய்வத்தை வைக்கக்கூடாதுன்னு சொல்றார் அப்போ பாத்தீங்கன்னா எப்படி வாழ வேண்டும் அரணுடையால் வாழக்கூடியோ இந்த உலகத்தில் அவர் வாழும் போதே தெய்வத்துக்கு ஒப்பாக வைத்து மடிக்கப்படுவான்னு சொல்லுங்க இப்படி நான்கு மனிதர்களை நமக்கு ஒன்னே அடியில காட்ட முடியும்னா அது மட்டும் மட்டும்தான் முடியும் அதே போல வள்ளுவன் வஞ்சமானத்தான் படிக்கொழுக்கும் பூதங்கள் ஐந்து அகற்றே நிறுவனம் அப்படின்னு சொல்லி நீ என்ன யாரும் பார்க்கலன்னா நினைக்காத இங்க இருக்கிற பஞ்சபூதங்கள் ஐந்து இருக்கு நீங்களும் காற்று ஆகா பார்த்துட்டு தான் இருக்கு அது ஒன்று பார்த்து ஏறி போனோம் அப்படின்னு சொல்லுவார் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய மொப்பாட்டன் ஏரியர் திருக்குறள் இன்றும் இல்லை நாளைக்கும் இல்லை இந்த உலகம் உள்ளவரை எப்பயுமே இருக்கும் அதே மாதிரி எண்பத்தி நாள் எண்பது பாலுக்கு போயிட்டார்னா அவர் மிகப்பெரிய கவிஞனாக மாறி போவார் ஒரு தலைவர் சொல்லுவாள் தன் கணவன் தன் தலைவன் ஊருக்கு போறாரு அப்ப அவர் சொல்லுவாரு செல்லாமல் உண்டே எனக்கு ஒரு மட்டினின் வல்வழவு வாழ்வார் நீ போல ஆனா நீ போய் வர்றதுக்குள்ள நான் உயிரோடு எவ போ எதை எதவர் யாரும் சொல்ல முடியும் அதே மாதிரி ஊழலில் தோற்றவர் அது முன் கூழலில் காணப்பட முடியும்பார் நீ தோத்து போன யாருக்கிட்ட சொன்னா மனைவி கிட்டே கிட்ட தோத்து போ தோத்து போ தோத்து போவ நீ வென்றவனாக வாழ் சொல்றா அங்க அங்கதான் ஒண்ணு வந்து சொல்லுவாரு அதே போல ஒரு இடத்துல சொல்லுவாரு ஒரு இடை ஒரு இடை இருக்க அந்த இடைய வச்சு சொல்லுவா அவள் வந்து அணிச்சப்பு கால் கலையால் பெய்தால் நுசுத்திற்கு நல்ல பராபரை அந்த பூவ வச்சிட்டால மறுநாள் அவங்க வீட்டுல நல்ல பறை ஒழிக்காது என்ன சொன்னு கேட்டா அவன் இடிக்கு வருகி நாதிக்கு போக போகா அப்படின்ற மாதிரி அந்த குரலை கொண்டு போவார் அவ்வளவு அதுக்கு மென்மையான ஒரு இது அப்படின்னு பாரு அது மாதிரி நிறைய விடயங்களை எல்லாம் எண்பத்து பாலில இருபத்தஞ்சு அதிகாரத்துல மிக நுட்பமாக கொண்டு போய் பார்ப்பார் நான் கண்ணை திறந்தால் என் காதலன் ஓடி விடுவான் அதனால் கண்ணை இமைக்காமலே இருக்கிறேன் அதே போல என்னுடைய நெஞ்சு என் தலைவன் இருப்பதால் நான் சூடாக எதுவும் உண்ணுவதில்லை அப்படி ஒன்று சொல்லி ரொம்ப நுட்பமான விடயங்கள்லாம் கொண்டு போவேன் நான் கூட அனைத்து திருமணங்கள் இந்த புத்தகத்தை பரிசாக கொடுத்துக்கிட்டு மொழியும் கொடுப்பேன் அதையும் கொடுத்துட்டு இதை படித்துவிட்டு வாழ்க்கையை தொடங்குங்கள் சொல்லுவேன் போல இந்த விழாவிற்கு வந்து சிறப்பித்து அதோடு மட்டுமில்லாமல் என்னுடைய நூல் வெளியீட்டு விடாவிலும் கலந்து கொண்ட உங்களுக்கும் உங்கள் முகம் எல்லாம் என்னுடைய வானல் கூட என் கண்ணுக்குள்ளே இருக்கும் என்னுடைய அலைபேசியை கொள்ள பதிவு பதிவாகி கொண்டிருக்கிறது அதனால் இவர்களை எல்லாம் நான் எப்பவும் மதைக்க மாட்டேன் என் அன்புள்ளம் கொண்ட போதலாதன் ஐயா குடும்பத்தாரையும் நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அவன் சொல்லுவேன் நான் கூட முகநகர் நட்பு நட்புன்னு நெஞ்சு தியாகு நட்பு நட்புன்னு சொல்லுவேன் அதே போல ஐயா கூட காலையில் எதுவும் சொல்லும் போது உடுக்க இருந்தவன் கை போல அங்கே இடுக்கின் கலைவர் தான் நட்புன்னு சொல்றாங்க நகுதல் பொருட்கள் என்று நற்றுமே மேற்கின்ற பொருட்கள் சொல்றேன் நான் படிக்கும் போதே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரலையும் சொல்லி பரிசு பெற்றதால் தான் என்னுடைய குழந்தைகளை எல்கேஜி கேள்வி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரலையும் சொல்ல வச்சு மேடிக் அப்துல் கலாமிடமும் கலைஞரிடமும் எல்லா தொலைக்காட்சியும் என்னுடைய பிள்ளைகள் இருக்காங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா மக்கள் அரங்கத்துல கிறிஸ்து சார் தான் எங்களை உலகம் பூரா காமிச்சிருப்பாங்க அது கூட இன்னமும் இருக்கும் நீங்க எப்போ டச் பண்ணி பார்த்தீங்கன்னா இருக்கும் கவனங்கள்லாம் செய்ய வச்சு அதே மாதிரி நான் பெருமக்களே ஒரு தடவை கூட நான் ஃபீஸ் கட்டியதே கிடையாது எல்லாமே ஃப்ரீ சீட் தான் மெடிக்கல் வரைக்கும் எம்பிபிஎஸ் மெடிக்கல் வரைக்கும் எம்எஸ் வரைக்கும் சரி அந்த மாதிரி ஒரு நிறைய படிக்க ஒரு மேதைகளாக உங்க பண்ணி என்னுடைய வாழ்க்கையை திருக்குறளுக்காக கொண்டு சேர்ந்து அடுத்த தலைமுறைக்கு நாம் எப்படி என் பிள்ளைகளை உருவாக்குவேனோ அதே போல மற்ற பிள்ளைகளை உருவாக்குவேன் நல்ல எண்ணத்தில் தான் அதை செய்தேன் இன்னும் செய்து கொண்டிருக்கிறேன் இந்த இயற்கையின் காரணமாக ஐயா அவர்களுக்கு நான் ஒரு சிறப்பு செய்ய அவர் எதுக்கு பண்ணணும்னு நினைக்கிறாரு நான் அவருக்கும் பண்ணோம்னு நான் நினைக்கிறேன் எப்படியாக உங்களுடைய கடவுளியோடு முக்கியமான விஷயமா பண்டை தமிழர்கள் வந்து நம்ம நாட்காடிய நாட்காட்டிய வந்து ஆங்கில எழுத்துல எழுதல தமிழ் தான் எழுதி நாட்களை கணக்கிட்டு வந்திருக்காங்க இது ரொம்ப அபூர்வமா தான் கிடைக்கக்கூடிய அந்த கேலண்டர் நான் உங்களுக்கான ரொம்ப சிரமம் கொண்டு வாங்கிட்டு வந்தேன் நீங்க ஒவ்வொரு குடும்பத்தாரும் அந்த பிஷ் டேங்க் மேல ஒரு நாற்பது காப்பி வச்சிருக்கேன் ஒவ்வொரு குடும்பத்தாரும் ஒரு காப்பி எடுத்துட்டு போங்க வீட்டில் போய் பார்த்த உடனே உங்களுக்கு புரியாது கொஞ்ச நேரம் அதை வந்து எழுத்துகள் இருக்கு பதினாலுனாக்க காணா அடுத்த எழுத்து என்னன்றதே பார்த்தீங்கன்னா தெரியும் இதை பார்த்து எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க அதாவது இதை ஃபாலோ பண்றீங்களோ உதவியா இருக்கோ தேவையில்லை நம்ம பண்டைய கால தமிழர்கள் என்னென்னமா சரி எப்படியெல்லாம் நாட்காட்டியில் வச்சிருக்காங்கிறதுக்காக வேண்டி இந்த கார்டர் கொடுத்துருக்கேன் அங்க வச்சிருக்கேன் எல்லாரும் ஒண்ணு எடுத்துக்கோங்க இப்போது நம்ம நமக்கு பழனித்தேவர் அவர்கள் இந்த பொன்னாரி அவருக்கு போற்றிய குடிக்கட்டு அதற்கு முன்னால் கோஜனி ஐயர்களுக்கு நன்றி இளமணியும் போலையாதே அம்மா அவர்கள் மேடிக் அவர் மாதிரி மணியோடு கேட்டுக் கொள்கிறேன் ஐயா கே அந்த போத்து அனைவருக்கும் வணக்கம் இந்த அருமையான நாளில் எல்லாரும் சேர்ந்து அவர்களுடைய இந்திய இலங்கை உறவுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு அருமையான ஒரு பொங்கல் விழாவை கொண்டாடி இருக்கிறோம் ஆனா இதுல ஒரு அருள் வந்து திருவள்ளூர் மேல ரொம்ப ஆர்வமா முயற்சி பண்ணுவார் ஒரு ஆனா அதுக்கு அடுத்த நிலையில போய் நடைமுறையில வந்து ஒவ்வொரு நேரமும் ஆரம்பத்துல கூட்டி பல்வேறு மக்களையும் குடும்பத்தோடு அழைத்து இந்த ஒரு பொங்கல் விழாவை நடத்தது மட்டும் இல்லாம மேலும் இதை வந்து மற்றவர்கள் கலந்து கொண்டு அவங்க வந்து இந்த நாளை ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமா அந்த வாழ்நாள் முழுக்கம் நினைக்கணும்ங்கிறதுக்காக பண்ணிருக்கிறாங்க அவங்களுடைய சகோதரி வந்து இருக்கிறாங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க இதுல ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்ச்சியா திருக்குறள் உரை நிகழ்வு வந்து இன்னைக்கு பிரிஸ்ப நகர்ல ஆஸ்திரேலியா குயின்ஸ்லாந்து மாநில பிரிஸ்ப நகர்ல இன்னைக்கு நகர் நடத்திட்டு இருக்கு இந்த நிகழ்ச்சியை வந்து ஐயா திருக்குறள் காமராஜ் அவர்கள் வந்து திருவண்ணாமலைக்கு அங்கிருந்து நான் ஆனா அருணுடைய அவங்க குடும்பத்திலேயே தமிழ் வந்து ரொம்ப விளையாடுது அம்மா பேசுறது கேட்டிருக்கிறேன் ஐயா பேசுறத கேட்டிருக்கிறேன் நாங்க வந்து மதுரை எனக்கு அவங்க இருவரையும் அப்ப மதுரையில இருந்து தெரியும் ஆனா இவங்க இவங்கதான் நம்மளுடைய அருண்றது இங்க வந்ததுக்கு அப்புறம் தெரியும் மீண்டும் அந்த காந்தி மியூசியத்துக்கு பக்கத்துல வளர்ந்ததுனால என்ன அவங்க பார்த்திருக்கிறாங்க நானும் பாத்து நெருங்கின தொடர்பு முடியல ஆனா தெரியும் ஆனா இங்க வந்து தமிழ் மொழிக்கும் துணிமனூருக்கும் இந்த நம்மளுடைய பாரம்பரிய கலாச்சாரமான பொங்கல் விழாவுக்கும் இது நடத்துறத நான் பெருமையா நினைக்கிறேன் ஐயாவை வந்து இங்க வந்து நூல்முறையீட்டு விழா நடத்தி அந்த நூலையும் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து நீங்கள் எல்லாம் வந்து திருக்குறளை படிப்பாங்க அந்த புரியாமலே படிப்பாங்க ஆனா ஒவ்வொருத்தருடைய அந்த அந்த ஒளி வந்து உரை எழுதுறப்ப அவர்களுடைய பின்னணி என்ன அவர்களுடைய அவருடைய ஆழம் என்ன அவருடைய விருந்து பறந்து கற்றுக்கொண்டை விஷயங்கள்லாம் அதுல வந்து செய்திகள் அதுல இருக்கும் ஆனா ஒவ்வொருத்தருடைய உரையிலையும் வந்து ஒரு தனித்துவம் இருக்கும் ஐயாவனுடைய உரைய வந்து படிக்கிறதுல ஆர்வமா இருக்கான் என்னுடைய மனைவியும் புலவர் பட்டம் பெற்று அங்க செந்தமிழ் கல்லூரிகளை இலக்கிய படிச்சவங்க இப்ப நம்மளுடைய புலவர் கீரன் மகள் எல்லாம் இருக்கிறாங்க இப்ப தமிழ் மொழிக்குன்னு தெரிய தொடர்புள்ளவர்கள் பலர் இங்க இருக்கிறாங்க இங்க என்ன பட்டுக்கோட்டையாருடைய உறவினர் கூட இங்க இருக்கிறாங்க இன்னைக்கு வந்திருக்கிறாங்க ஒரு உரமா குடும்பமா இப்படி பலரும் வந்து இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சியை இங்க நடத்தி இருக்கிறோம் நீங்க இந்த சிறப்பான ஒரு செயலை வந்து எங்களுக்கு நடைமுறைக்காக உருவாக்கிய உங்களை வாழ்த்துவதிலும் நாங்கள் வந்து மகிழ்ச்சியோடு உங்களோடு உரையாடுவதிலும் பெருமை அடைகிறோம் இதை ஏற்பாடு செய்த நண்பர் அருண் மருத்துவர்களுக்கும் நண்பர்களுக்கும் நன்றியோடு நான் இப்பொழுது நம்முடைய போதிராஜன் அம்மாவுடைய இளமதி அம்மாவுடைய செல்வ மகள் பச மலர் பவானி அம்மாவர்களுக்கு இந்த நூலை அடுத்ததாக எல்லாவற்றுக்கும் உறுதுணையாக இருந்த ஆசிரியர் பணியை அறப்பணியாக வாழ்ந்து தன்னுடைய பிள்ளைகளையும் சரி தன்னுடைய குடும்பத்தையும் சீரோடும் சிறப்போடும் செய்து ஒரு நல்ல ரெண்டு பிள்ளைகளை இந்த உலகிற்கு தந்திருக்கிற இளமதி போலிதலை நம்மளுக்கு சிறப்பு செய்யப்பட்டு

அவர்களுக்கு ஒரு திருவள்ளுவரை பரிசாக அளிப்பதிலே மிகவும் இந்த பொங்கலை எப்படி கொண்டாட வேண்டும் அவர்கள் எப்படி எல்லாம் வரவேற்க வேண்டும் அதுக்காக எத்தனை முறை இவர் மனைக்கிட்டு பார்க்கலாம் நான் வேணு பெருமையாடுகிறேன் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவங்க அவங்களுக்கு ஒரு கலர் கொடுத்தாரு ஏன் கலர் கொடுத்தாங்கன்னு அப்படிதான் தெரியுது அவங்க எல்லாம் தீ பிரிக்கிறது ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டு அந்த பொங்கல் தான் வச்சு அதே மாதிரி இந்த மாதிரி பொங்கலை என் வாழ்க்கையை நான் பார்த்ததே இல்லை என்பதை நான் உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கொண்டு அங்கே விளையாட்டாக திருவு ஊரடி திருவிழாக்கள் அதே மாதிரி பாட்டு பாடிய மாணவி இங்கே பரதநாட்டியம் ஆடிய மாணவி எல்லாருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தையும் வார்த்தைகளையும் சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் அடுத்த ஆண்டு என்னுடைய புத்தகம் திருத்தப்பட்ட புத்தகம் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் அந்த புத்தகத்தை ஐயா அவர்கள் கட்டணம் இல்லாமல் அனுப்புவார் அது நோக்கமே என்னன்னா அரசு பள்ளி மாணவர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அவர்களுக்கு இந்த புத்தகம் போய் சேர வேண்டும் என்பதுதான் ஏனென்றால் மூலத்தை முதலில் படித்து விட்டால் அவன் எப்போது அவனுக்கு நினைவு தோன்றுகிறதோ அப்போது எந்த உரை என்ன நினைக்கிறானோ அந்த உரைதான் சரியான உரை என்று நான் சொல்லுவேன் நிறைய பேர் கேட்பாங்க இதுக்கு என்ன உரையாட என்ன உரையின்னு சொல்லி ஆனால் நான் சொல்லக்கூடிய என்னன்னா வலுவர் போய் கேட்டதான் தெரியும் அவர் ஏன் அந்த மாதிரி அவரை கேட்டதான் நான் சொல்லுவேன் ஏன்னு கேட்டா அவர் ஒரு உரையை நினைச்சிட்டு இருப்பாரு என்ன வந்து கேப்பாரு ஐயாச்சு சரியாதானா அப்படின்னு அதுவும் சரி கோடி பேர் சொன்னாலும் அதுவும் சரி திருக்கோளை பற்றி எல்லாமே பொருந்தும் இப்ப எல்லாம் உங்கள் வீட்டில் ஏதாவது வெளியேதங்கள் நடந்தால் அந்த புத்தகத்தினுடைய மேலில் மேலத்துக்கு மேல அந்த திருமணமாக இருந்தால் அந்த பத்திரிகையை போட்டு தருவார்கள் அந்த புத்தகத்தை கூட அந்த பையில ஒரு புத்தகத்தை போட்டு அந்த விழாக்கள் கொடுக்கலாம் அதுல புதுமனை புகவாள இருந்தாலும் சரி மஞ்சள் நாட்டு விழாவாக இருந்தாலும் சரி வைப்பு விழா இருந்தாலும் சரி எந்த விழாவாக இருந்தாலும் சரி அந்த படியிலே தேங்காய் போடுங்க வேணாம் சொல்ல அது உள்ள ஒரு புத்தகத்தை போடுங்க என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துகள் நன்றி ஐயா